This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிறுகீரை கூட்டு தான் பார்க்க போறோம். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபியை நீங்க இதே மெத்தட்ல பண்ணும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியா ரெடி பண்ணிடலாம். வெறும் பத்து நிமிஷம் போதும் ரெடி பண்றதுக்கு. வாங்க இந்த சிறுகீரை கூட்டு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு கடாயில போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்ப நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல சிம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல வேக வச்சா போதும், ஈஸியா வெந்துரும். இப்ப இதை பத்து நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். அடுத்ததா நம்ம கீரையை கிளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டுல இருந்து மூணு தடவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப பருப்பு ஃபுல்லா நல்லா வெந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கீரையை இது கூட ஆட் பண்ணிடலாம். எவ்வளவு சின்ன பீஸா கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதா கட் பண்ணிக்கோங்க. இப்ப கீரை ஃபுல்லா ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல தண்ணி எதுவும் பத்தல அப்படின்னா நீங்க கொஞ்சமா இதுல ஊத்திக்கலாம். ஆனா கீரைக்கு தண்ணி அதிகமா தேவைப்படாது. ஒரு மூணுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஈஸியா வெந்துரும். இப்ப நான் அஞ்சு நிமிஷம் போல வேக வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கரண்டியாலையும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில போட்டு ஒரே ஒரு சுத்து மட்டும் நீங்க சுத்தி எடுத்துக்கலாம். இப்ப நான் தாளிக்கிறதுக்கு அதே கடாயில ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க.
கூடவே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு இதை ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ வெங்காயம் ஃபுல்லாக ஃப்ரை ஆயிடுச்சு. நான் கீரையை ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிறுகீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.